ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த புது நன்மை உறுதி பூசல் வாங்க போகின்ற குழந்தைகளே, மற்ற அருளடையாளங்களை பெறப்போகின்ற அன்பர்களே, புனித பெரியநாயகி அன்னையின் பாசமான அனைத்து பக்தர்களே, ஊடகம் வழியாக நம்மோடு இணைய போகின்ற சகோதர சகோதரிகளே, இயேசுசாமி நிலம் எழுதி வச்சுட்டு போகல, நகை பவுனு இதெல்லாம் கொடுக்கல, ஒரு மிகப்பெரிய கொடையாக நம்முடைய அன்பு தாயை கொடுத்திருக்கிறார். எனவேதான் இந்த அற்புதமான அழகான கெபி தந்தை சிங்கராயர் அவர்களுடைய முயற்சியால், மற்றவர்களுடைய உதவியால் கட்டி எழுப்பப்பட்டுள்ளது. இதோ உன் தாய் என்று காட்டிச் சென்றார் ஆண்டவர். இதோ உன் மகன் என்று நம் எல்லாரையும் ஒப்பு கொடுத்தார் நம் ஆண்டவர் இயேசு தன் தாயிடம். நானே கூட சொல்வதுண்டு, அன்பு தாய் அன்னை கன்னிமரியா என்னுடைய தாய். என்னுடைய 25ஆம் வயது வரை இந்த உலக தாயாவது இருந்தார்கள். அவர்கள் விபத்திலே அடிபட்டு மரித்தார்கள். 1985இலிருந்து எனக்கு ஒரே தாய் என்னுடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியாதான் என்று நான் சொல்வதுண்டு. அந்த தாய் என்னை கைவிட்டதே இல்லை. வீரமாமுனிவர் 1680 அந்த கான்ஸ்டன்டைன் பெஸ்கி என்ற இத்தாலி நாட்டு இயேசு சபை குருவானவர் இங்கே வந்தார். பல்வேறு இடங்களுக்கு சென்று போதித்தார். காமநாயக்கம்பட்டி, பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தில், பாண்டிச்சேரியில் கோணாங்குப்பம், கும்பகோணத்தில் ஏலாக்குறிச்சி, இங்கெல்லாம் போய் நற்செய்தி அறிவித்தார். மாதா பக்தியை அவர் பரப்பினார். மாதா சுரூபத்தையே போகுமிடமெல்லாம் தூக்கி சென்றார்.
சில நேரங்களில் படங்களை தூக்கி சென்றார். எதற்காக? இந்த தாயை பாருங்கள், அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்காக. அவர் கோணாங்குப்பத்தில் இருக்கும்போது இந்த கச்சிராயர் என்ற ஒரு மனிதர், ஐயோ எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணுமே என்று வேண்டிக் கொண்டே இருந்தார். மாதா காட்சி கொடுத்தார்கள். பெரிய நாயகி தாய் காட்சி கொடுத்தார்கள். நம்முடைய ஊரிலும் கூட நம்முடைய பெரியவர் மதலமுத்து அவர்களுக்கு அதே பெரிய நாயகி மாதா காட்சி கொடுத்ததாக நாம் கேள்விப்படுகிறோம். அதிலிருந்து தான் இந்த ஆலயமும் தொடங்கியது என்று. அதுவும் மற்ற மாதா மாதிரி இருக்க மாட்டாங்க. பெரியம்மா நாயகி மாதா நம்ம கூட பிறந்த மாதிரி, நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி, நம்ம அம்மா மாதிரி புடவை கட்டிக்கிட்டு காதுல கொஞ்சம் ஒரு நகையும் போட்டுக்கிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் உன் கூட இருக்கிறேன், நான் வெள்ளைக்கார பொண்ணு கிடையாது, நான் BOOMANUR பொண்ணு, நான் சேலம் மறை மாவட்டத்தினுடைய பொண்ணு, என்கிட்ட நீங்க எல்லாம் வாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்வேன். அது மட்டுமல்ல, நீங்கள் எல்லாரும் என் மகன் சொல்வதை கேட்க வேண்டும். கானாவூர் திருமணத்துல நான் சொன்னேன் இல்லையா, என் மகன் சொல்வதை கேட்டு நீங்கள் வாழ வேண்டும் என்று அந்த அன்பு தாய் நமக்கு சொல்வதாக நாம் நினைக்க வேண்டும். 25 ஆண்டுகள், எத்தனை பக்தர்கள், எத்தனை புதுமைகள். நானும் 3 வருஷமா தான் இங்க வரேன். கோணாங்குப்பம் பல ஆண்டுகளாக, 5 வருஷத்துக்கு முன்னாடி கோணாங்குப்பத்துக்கு போனேன். அப்போ ஒரு குடும்பத்தார் வந்து, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் சாமி, வேண்டிக்கிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வேண்டிக்கிட்ட அந்த வருஷமே ஆண் குழந்தை கோணாங்குப்பம் பெரிய நாயகி அன்னையில் மாதாவிடம் நான் வேண்டியதால், அங்கே திருப்பலி வைத்து மன்றாடியதால் நிகழ்ந்தது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். எத்தனை புதுமைகள், சாட்சிகள் இந்த 25 ஆண்டுகளிலே. அம்மா நன்றி அம்மா என்று நாம் எல்லாரும் சொல்ல வேண்டும். அம்மா உன்னை விட்டு போக மாட்டேன் அம்மா, என் கவலையை கண்ணீரை நீ துடைப்பாய் அம்மா, BOOMANUR பெரிய நாயகி அன்னையே என்னை மறக்காதே அம்மா என்று நாம் கேட்கின்ற போது நிச்சயமாக அந்த தாய் நம்மை மறந்துவிட மாட்டார். இந்த தாய் வந்து முக்கியமா என்ன சொல்றாங்க, நான் சொன்னேன் என் மகன் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், நம்ம அன்பான தந்தை சிங்கராயர் சொன்ன உடனே மகன் சொல்றதை கேட்கணும்ப்பா, எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். பூமனூர்லயும் சரி, சவேரியார் பாளையத்திலும் சரி, எல்லா ஊர்லயும் சரி, ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். நீங்க கொண்டாடுற கொண்டாட்டம்லாம் கூட எனக்கு பெருசு இல்லை, கெவி கூட எனக்கு பெருசு இல்லை. எது தெரியுமா பெருசு? எல்லாரும் டெய்லி பைபிள் படிக்கிறாங்க, அட்லீஸ்ட் படிக்க முடியலனாலும் கேட்கிறாங்கன்னு சொன்னா அதை குறித்து நான் மகிழ்வேன் என்று சொன்னேன். அதுதான் இன்றைக்கு அம்மா சொல்வது, என் மகன் கூறுவதை கேளுங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, கெஞ்சி கேட்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். வல்லமை நிகழா. எசாயாவிலே அதைத்தான் வாசிக்கிறோம், கேளுங்கள் வாழ்வடைவீர்கள். எதை கேட்கிறோம்? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், பரிகாசம் பண்ணினாலும் நான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தை இல்லாமல் வாழ்வு கிடையவே கிடையாது. பாருங்க, இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம சின்ன சாமியார், டீக்கன் பிரதர் எல்லாம் அழகா இந்த குட்டி பசங்களை ட்ரெயின் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க சொன்னது. Praise the Lord. ஆண்டவர் வாழ்த்த பெறுவாராக. இப்படித்தான் வாசிக்க வேண்டும், வல்லமையோடு எடுத்துரைக்க வேண்டும். நாம் கேட்கும் போதே மக்கள் மனம் மாற வேண்டும். பிரசங்கம் கேட்டு மனம் மாற வேண்டியதில்லை. அதற்கு முன்பாக இங்கே கேட்கும் போது, எங்க அம்மா உயிரா இருக்கும்போது நான் கோயில்ல 6வது படிக்கும்போது 7வது படிக்கும்போது வாசகம் வாசிச்சேன்னா எங்க அம்மாவுக்கு அதை விட பெரிய சந்தோஷமே இல்லை. எங்கேயோ தண்ணி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க பைப்ல. அவங்க சாதாரண நாள் பூசைக்கு வர முடியாது. அவ்வளவு மகிழ்ச்சி. ஆண்டவருடைய வார்த்தையை என் பையன் வாசிக்கிறானே என்று அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தார்கள். பார் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை ரெண்டாவது பார்க்கணும். இன்னைக்கு புது நன்மை வாங்க போதுங்க பிள்ளைங்க. நீங்க முதல் வாசகம் அழகா தம்பி வாசிச்சா முன்னுரையும் சொன்னான். ஞானம் ஒரு அழகான வீட்டை கட்டியதாம் பாருங்க. வீட்டை கட்டிட்டு திராட்சை ரசத்தோட ஒரு நல்ல விருந்து ஏற்பாடு செஞ்சுதான் பாரு. உடனே எல்லாரும் வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடுதான். சாப்பிட்டா என்ன நடக்கும்னு சொல்லுது. முக்கியமா பேதமையை விட்டு விடுங்கள். அன்பார்ந்த புது நன்மை வாங்குகின்ற பிள்ளைகளே, முட்டாளா இருக்காது, ஞானத்தோடு நடந்து கொள். அதற்கு முக்கியமாக துணை புரிவது நம்முடைய புனிதமிகு நற்கருணை. முட்டாள் என்ன செய்வான்? படிக்கிற சமயத்துல விளையாடிட்டு இருப்பான்.
மொபைல்ல மொபைல் கேம் விளையாடுறோம். சில பிள்ளைங்க கெட்டு குட்டி சோறா போகிறது மொபைல்னால் தான். அதுக்கு காரணம் யாருன்னா பெற்றோர் தான். எப்பா 5 மாசத்துல இருந்தா மொபைலை பிடிச்சிக்க விளையாடு, உனக்கு தூக்கி வைக்க நேரம் இல்லை, குழந்தைக்கு நேரம் ஒதுக்க மாட்டேன் என்கிறாய். நேரத்தை யாருக்காக செலவழிக்கிறாய்? மொபைல் தான் தன்னுடைய தோழன் என்று நீயே தானே காட்டி கெடுக்கிறாய். 30 வருஷத்துக்கு முன்னாடி மொபைலை வச்சுக்கிட்டு இருந்தோமா நம்மெல்லாம்? ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் பேசிட்டு இருந்தோமா? இந்த மொபைல் இல்லாமல் உறவு நன்றாக இருக்குமே, சில நற்பயன்கள் இருக்கலாம். ஆனால் அதற்காக செலவழிக்கிற நேரம் அவசியம் தானா என்று கேட்க வேண்டும். ஞானம் கூப்பிடுகிறது, என்னிடம் வா என்று. இன்றைக்கு பிள்ளைகள் வேற ஏதோ கூப்பிடுகிறது, டிவி கூப்பிடுகிறது, மொபைல் கூப்பிடுகிறது என்றெல்லாம் போய் முட்டாளாகி விடுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார், நற்கருணை வாங்குங்கள், அறிவாளியாகுங்கள், நன்மை வாங்குங்கள், நன்மை செய்யுங்கள். அதற்காகத்தான் பா, அதற்காகத்தான் பா, மறந்துடக்கூடாதுப்பா. நல்ல பிள்ளையா இருப்பேன், படிப்பேன், என் பெற்றோரின் கனவை நனவாக்குவேன், நேரத்தை வீணடிக்க மாட்டேன். எனக்காக தங்கள் நிகழ்காலத்தை கொடுக்கின்ற எங்கள் பெற்றோரின் எதிர்காலத்தில் அவர்களை நான் பாதுகாப்பேன், அதற்கு ஒரு நல்ல வேலைக்கு வருவேன். இப்படி உறுதி கொள்ள வேண்டும். இங்க இருக்கிற சிறு பிள்ளைகள் அத்தனை பேரும் மறந்து விடாதீர்கள். அப்புறம் பாருங்க, உறுதி பூசுதல், அதுதான் இன்றைய வாசகம். பாருங்க, நற்கருணை வாசகம் நம்முடைய ஊர் திருத்தொண்டர் ஆசீர்வாதம் அவர்கள் வாசித்தார்கள். தூய ஆவி எல்லாவற்றையும் தெளிவுபடுத்துவார், தூய ஆவிக்காக வேண்டுவார். நம்முடைய சிங்கராயன் சாமி கூட எப்ப பார்த்தாலும் ஆவியானவர் பாட்டு, அப்படி பாடிதான் அவரை தொடக்க காலத்திலே நான் பார்த்திருக்கிறேன். ஆவியால் எல்லாரும் நிறைய வேண்டும், ஏனென்றால் அவர் எல்லாருக்கும் அறிவுறுத்துவார், நல்வழியை அவர் காண்பிப்பார், பாவம் இது என்று காட்டுவார். எல்லாவற்றை விட முக்கியமாக துணிச்சலார். அன்பார்ந்த பிள்ளைகளே, யாருக்கும் பயப்படாதீங்க, துணிச்சலா இருங்க, என்னால் சாதிக்க முடியும். அன்பார்ந்த பெற்றோரே, கோழை உள்ளத்தோடு இருந்து விடாதீர்கள், துணிச்சலாக இருக்க வேண்டும். அந்த துணிச்சலை, தைரியத்தை நமக்கு கொடுப்பவர் தூய ஆவிதான். என்னது, சில பேர் வந்து எதுக்கெடுத்தாலும் பயம், அதை பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம், எல்லாத்துக்கும் பயம்தான் கோழியா இருந்தா நீ என்ன உறுதி பூசல் வாங்கல. இன்னைக்கு வாங்குற பிள்ளைகள் துணிச்சலா இருப்பாங்க. ஆப்பிரிக்காவில ஒரு கதை சொல்லுவாங்க. நான் கார்ல வரும்போது நானும் விஜி சாமியாரும் படிச்சுக்கிட்டே வந்தோம். ஒரு கதை என்னன்னா, அவங்க கிட்ட எப்ப பார்த்தாலும் ஒரு முக்கியமான நாள்ல ஒரு சிறுத்தை, குட்டி புலி மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு சிறுத்தையும் ஒரு ஆமையும் சண்டை போடுமா. அந்த சண்டை போடுற இடத்துக்கு போறதுக்கு போய் சேர்ந்த உடனே ஆமை முன்னாடியே வந்துருமா அந்த இடத்துக்கு. ஏன்னா போட்டி எல்லாரும் பார்க்க போறாங்க. ஆனா ஆமை முன்னாடியே வந்துருமா. வந்த உடனே புலி வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்யுமா, தரையில விழுந்து புரண்டு கல்லுல இடிச்சு மோதிக்கிட்டு ஏற்கனவே ரத்த கலரியோடு இருக்குமா அது பாருங்க. ஒருத்தவங்க கேட்டாங்களா, என்ன பாரு இன்னும் சண்டையை ஆரம்பிக்கல, சிறுத்தையும் வந்து சேரல, ஏன் இப்படி அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஆமை சொல்லிச்சான், என் காயத்தெல்லாம் பார்த்து பின்னாடி நான் செத்துட்டா கூட ஒரே மிதி மிதிச்சு அந்த சிறுத்தை என்னை கொன்னாலும் கொன்னுடும், நம்மால ஒருத்தவன் துணிச்சலோட சண்டை போட்டிருக்கான் போல இருக்குன்னு நினைச்சுக்குவாங்க இல்லையா, அதுக்காக தான் இப்படி பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சாப்பா. அந்த ஆமை ரொம்ப வழிகாட்டுது, துணிச்சலா இருக்கணும்னு சொல்லி. நம்ம ஆளு ஒருத்தவன் சண்டை போட்டான் இல்லையா, எதற்காக? அது வேணும், இது வேணும், நிலம் வேணும், இது வேணும்னு அதுக்கு சண்டை போடுறதுக்கு அல்ல, உண்மைக்காக, நேர்மைக்காக, நீதிக்காக நீ சண்டை போட வேண்டாம். இன்னொரு கதையும் பார்த்தேன். சார்லஸ் பெகி வரும்போதா படிச்சோம் அப்படின்னு ஒரு பெரிய எழுத்தாளர். அவர் இறந்த ஒருவன் மோட்சத்துக்கு போகிறத பத்தி சொல்றார். போன உடனே சமனசு கேட்டுதான் அங்க கேட்ல நிறுத்தி, என்னையா மோட்சத்துக்கு வரான்னு வந்திருக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே சமன்ஸ் கேட்டுதான் அவன்கிட்ட, எங்க உன் காயத்தை காட்டு பார்க்கும். காயமா? என் உடம்புல ஒண்ணுமே இல்லையே, காயத்தோடையா நான் மோட்சத்துக்கு வரேன்? இல்ல இல்ல. அப்படின்னா நீ எதுக்காகவும் சண்டை போடலையா, யாருக்காகவும் எந்த தியாகமும் செய்யலையா, அப்ப நீ மோட்சத்துக்கு வர லாய்க்கு இல்லை, நீ சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்லி சம்மன்ஸ் நிறுத்தம் தான் அவர் சொல்ற. அப்படின்னா என்ன அர்த்தம்? தாராளத்தோடு வாழ்வது, துணிச்சலோடு நல்லது செய்வது. எனக்கு சில சமயத்துல இந்த சண்டை நிலம் அதெல்லாம் கேட்கும் போது 3 வருஷம் தான் ஆகுது இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, கோயில் தாராளமா இருக்க மாட்டாங்க. நான் சில சாமியார்ட்ட சொன்னேன், ப்ராட்டஸ்டன்ட்டு பெந்தகோஸ்து மற்றவங்கெல்லாம் 10ல் ஒரு பகுதி கொடுக்கணும் உன் நிலத்துல அப்படின்னு இருக்கு, நம்ம கொடுக்கறத கொடுங்கன்னு கெஞ்சி கேட்கிறோம், அது கூட கோயிலுக்கு கொடுக்க சில பேர் தாராள மனசு வரமாட்டாங்க. அவங்க வேற சபையா இருந்தாலும் பரவாயில்லையே, இந்த கால்கேட் கம்பெனிக்கார 100 கோடி சம்பாதிக்கிறான்னா 10 கோடி மாசம் மாசம் கொடுத்துட்றான். ஏன்னா வேற சபையை சார்ந்தவன்.
பாருங்க, நம்ம மக்கள் கொடுக்க மாட்டாங்களே, அதை குறித்து சண்டை, அப்புறம் கௌரவம். இன்றைக்கு இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரம். கடவுள் பல்வேறு கொடைகளை கொடுத்திருக்கிறார். இந்த பிள்ளைகளுக்கு வியக்கத்தக்க திறமைகளை கொடுத்திருக்கிறார். இந்த பிள்ளைகளுக்கு பாருங்கள், எல்லாம் எதுக்காக? கடவுளுக்காக. பாடுவது, ஆடுவது, அழகாக பூ தெளிப்பது, அழகாக எல்லாவற்றையும் செய்வது கடவுளுடைய கொடை. அவரிடமிருந்து பெற்றுக் கொண்டாய். எவ்வளோ காடை நீ பெற்றுக் கொண்டாய், அவருக்கு கொடுப்பதிலே உனக்கு எதற்கு தயக்கம்? ஆண்டவர் கேட்கிறார், தூய ஆவியை பெற்றுக் கொண்டாயா? தாராளமாயிரு, காயப்படு, புண்களை உடம்பிலே ஏற்றுக்கொள். எனக்கு எனக்கு என்று வைக்காத. எத்தனையோ பேர் நன்கொடை அளிப்பவர் தான் பெரிய நாயகி மாதா கோயிலுக்கு, BOOMANUR பெரிய நாயகி மாதா கோயில் பெயர் தெரியாதவங்களாம் செய்யறாங்க, நம்மளும் செய்யணும் இல்லையா? ஆண்டவர் இன்றைக்கு கேட்கிறாரே பாரு. ஆண்டவருடைய வல்லமை நம்ம எல்லாரையும் ஆட்கொள்ளட்டும். ஆண்டவர் எவ்வளவு நல்லது செய்கிறார், நம் பாவங்களை மன்னிக்கிறார். ஒப்புரவு அருளடையாள் அழகாக இருக்கிறீர்கள். இந்த வெள்ளை உடையால் அல்ல, ஏற்கனவே பாவ சங்கீர்த்தனம் செய்ததால் அழகாக இருக்கிறீர்கள். இல்லைன்னா ஆட்திருந்த திருண்ண மாதிரி முகம்லாம் அப்படியே இருக்கும். பாவ சங்கீர்த்தனம் செஞ்சாதான் முகம் சுடர் விடும், அழுக்கெல்லாம் போய்விடுகிறது. நோயில் பூசல் சில பேர் கொடுக்க போறோம். ஆண்டவர் சக்தி கொடுப்பார். திருவுளமானால் சீக்கிரம் நோய் நீங்கிவிடும். இல்லை என்றால் மரணத்தை கண்டு அஞ்சாமல் விண்ணகத்துக்கு தயாராகின்ற நிலையும் ஏற்படும். பாருங்கள், ஆண்டவருடைய கொடையை பாருங்கள். எல்லாவற்றை விட பெரிய திருமுழுக்கு, கடவுளுடைய பிள்ளையாக, இறைவனுடைய பிள்ளையாக, எல்லா பாவமும், ஜென்ம பாவம், கர்ம பாவம், பிறப்பு நிலை பாவம் என்று இப்போது சொல்லுகிறோம், செயல் வழி பாவம் எல்லாம் போயிட்டு கடவுளுடைய பிள்ளையாக மாறுகிறோம். ஆண்டவருடைய கொடை நாம் எல்லாரும் மாறி இருக்கிறோம். பாருங்கள், ஆண்டவர் இயேசுவை போல நாம் எல்லாரும் நற்செய்தி அறிவிக்க, வழி நடத்த, ஜெபிக்க, புனிதப்படுத்த ஆற்றல் பெறுகின்றோமே. எவ்வளவு பெரிய கொடை பாருங்கள். எல்லாம் ஆண்டவர் கொடுத்தது. என்னுடைய ஆயர் பட்டம் ஆண்டவர் போட்ட பிச்சை. இந்த அருள் பணியாளருடைய குரு பட்டம் ஆண்டவர் போட்ட பிச்சை. நான் சாமியார் ஆயிட்டேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருந்தா ஆண்டவருக்கு பிடிக்குமா? பிடிக்காது. ஆண்டவர் போட்ட பிச்சை, மக்களுக்கு பணிபுரிய போகிறேன், இறைவார்த்தை அறிவிக்க போகிறேன் என்று அவர்கள் சொல்ல வேண்டும். திருமண வாழ்வு ஆண்டவர் கொடுத்த பிச்சை.
நல்ல குடும்பத்திலே இருந்து வளர்வது எல்லாம் ஆண்டவரே நீர் கொடுத்தது. எங்கள் அன்பு தாய் பெரிய நாயகி அன்னையை உற்று பார்க்கிறோம். அதற்கு முன் நீர் கொடுத்த கொடைகளுக்காக நன்றி கூறுகிறோம். புது வாழ்வு வாழ்வோம் என்று இந்த வெள்ளி விழாவில் 25 ஆண்டு நிறைவிலே நாம் எல்லாரும் உறுதி கொள்வோம். நம் அன்பு தாய் பெரிய நாயகி அன்னை நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.